Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் ஸ்பைசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. இதுல திமுக வந்து காங்கிரஸுக்கு மொத்தம் பத்து தொகுதிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதுல காங்கிரஸ் கேட்கிற தொகுதிகளை கொடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் ராகுல் வந்து சொல்லியிருக்காராம். ஆனா அது முடியாது அப்படிங்கிற காரணத்தினால Stalin வந்து தற்போது ராகுல் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒத்தி வச்சிருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். காங்கிரஸ் தலைமை வந்து Stalin கிட்ட ஒரு பதினைந்து தொகுதிகள் அடங்கிய ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து எங்களுக்கு ஒரு பத்து தொகுதியை வந்து நீங்க ஒதுக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அதுல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு வெற்றி வாய்ப்புள்ள ஈரோடு, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம் போன்ற தொகுதிகள்லாம் இடம்பெற்றிருந்துச்சாம். அதோட சிவகங்கையும் வந்து இடம்பெற்றிருந்துச்சாம். இதுல காங்கிரஸ் சார்பா ஈரோட்ல இளங்கோவனும், திருநெல்வேலியில பீட்டர் அல்போன்ஸும், காஞ்சிபுரத்துல விஸ்வநாதன், அரக்கோணத்தில் நாசே ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் சார்பாக அந்தந்த தொகுதியில வந்து போட்டியிட போறாங்களாம். இதை சொல்லி தான் Stalin கிட்ட வந்து அவங்க இந்த தொகுதியெல்லாம் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா இந்த தொகுதியெல்லாம் Stalin வந்து திமுகவுக்கு தான் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கு, அதனால அதெல்லாம் காங்கிரஸ்க்கு ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறாராம். காஞ்சிபுரம் தொகுதியை ஒதுக்கிறதுக்கு சுத்தமா திமுகவுக்கு விருப்பமே இல்லையாம். ஆனா காஞ்சிபுரத்துல இருக்கிற காங்கிரஸை சேர்ந்த மாஜி எம்எல்ஏ ஒருவர் காஞ்சிபுரம் தொகுதியை காங்கிரஸ்க்கு ஒதுக்கவில்லை அப்படின்னா நான் வந்து பதவியை ராஜினாமா சொல்றேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்களாம். இதனால திமுக மற்றும் காங்கிரஸ் இரு அணிகளுக்கு இடையே கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடுல வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வழக்கமா ராகுல் தமிழ்நாடு வந்தார் அப்படின்னா Stalin வந்து பார்க்காம போக மாட்டாங்க. அதன்படி தற்போது கிண்டில உள்ள ராயல் மெரிடியன் ஹோட்டல்ல ராகுல் வந்து செய்தியாளர்களை சந்திக்க போறாங்களாம். அங்க வந்து Stalin ஐ வரும்படி வந்து ராகுல் அழைப்பு விடுத்திருந்தாங்களாம். ஆனா Stalin வந்து அந்த இடத்துக்கு போனா காங்கிரஸ் கேட்கிற தொகுதியில வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த தொகுதியை ஒதுக்க வச்சிருவாங்க, அதனால அங்க போக முடியாது அப்படின்னு முடிவு எடுத்துட்டாராம். இதனால ராகுல் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துற Stalin என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த இடத்துக்கு நான் வரல, கன்னியாகுமரியில் நடக்கிற பொதுக்கூட்டத்துல ராகுல் பேசும்போது அந்த பொதுக்கூட்டத்தில் வேணா நான் கலந்து கொள்றேன் அப்படின்னு வந்து Stalin சொல்லிட்டாங்களாம். இது வந்து காங்கிரஸ் மற்றும் திமுக இடையே தொகுதி பங்கீட்டுல மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து காமிக்குது. இது பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.